என் அன்பார்ந்த மக்களுக்கு தமிழின் உயிர் கலந்த வணக்கம். கரிய உருவம், கருமை நிற உடைகள், வெளித்தள்ளிய நாக்கு, ரத்தம் தேய்ந்த உதடுகள், கோரை பற்கள், தலைவிரி கோலம், கையில் முறம், துடைப்பம் தாங்கி இருக்கும் கோலமே காட்டேரி அம்மன். குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் ஊருக்கு வெளியே இருப்பவள். அப்படியே இருந்தாலும் ஊருக்கு ஒதுக்குப்புறமான குளத்தடி, ஆற்றங்கரை, மரத்தடியில் சிலரூபமாய் இல்லாமல் பாறாங்கல்லாய் இருப்பாள். கானக திரியும் காட்டேரி அம்மனின் வரலாற்றை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. இது Vinnaithaandi Siragadipom channel. நான் உங்கள் தமிழ். வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் பரமசிவனும் பார்வதி தேவியும் தூங்கச் சென்றிருக்கிறார்கள். பரமசிவன் நன்றாக தூங்கிவிட்டார். அவர் தூங்கிய பிறகு எப்போதும் கிளம்புவது போல பார்வதி தேவி கிளம்பி சென்று விட்டாள். அன்று மட்டும் தற்செயலாக பரமசிவன் தூக்கத்தில் இருந்து விழித்துக் கொண்டார். பரமசிவன் சுற்றும் முற்றும் பார்த்தார். பார்வதி தேவியை காணவில்லை. அவரை தேடி பார்த்துவிட்டு பரமசிவன் மீண்டும் தூங்கி போனார். தனது வேலையை முடித்துக் கொண்ட பார்வதி தேவி ஒன்றும் தெரியாதது போல பரமசிவன் அருகில் வந்து படுத்துக் கொண்டார். காலையில் பரமசிவன் இரவு எங்கு சென்றாய் என்று பார்வதியை பார்த்து கேட்க, அதற்கு தூக்கம் வரவில்லை, அதனால் உலாவி விட்டு வந்தேன் என்றார். அதற்கு மேல் பரமசிவன் எதுவும் கேட்கவில்லை. மறுநாள் இரவு பரமசிவனுக்கு தூக்கமே வரவில்லை. நடு இரவில் பார்வதி தேவி வழக்கம் போல் கிளம்பினாள். அவளுக்கு தெரியாமல் பரமசிவன் அவளை பின்தொடர்ந்து சென்றார். பார்வதி தேவி சுடுகாட்டிற்கு சென்று விகாரமான உருவம் எடுத்து அங்கிருக்கும் பிணங்களை எடுத்து சாப்பிட்டாள். இதை பார்த்த சிவபெருமான் அதிர்ச்சி அடைந்தார். இதற்குத்தான் பார்வதி தேவி தினமும் வருகிறாளோ என்பதை உறுதி செய்துவிட்டு வீடு திரும்பினார். பார்வதி தேவியின் இந்த செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஒரு திட்டம் போட்டார் சிவபெருமான். பார்வதி தேவி செல்லும் சுடுகாட்டில் வழியில் அகலமாகவும் ஆழமாகவும் ஒரு குழியை தோண்டினார். அதன் மீது தழைகளை போட்டு மூடிவிட்டு வந்தார். அன்றைய தினமும் நள்ளிரவு வந்தது. பார்வதி தேவி சுடுகாட்டிற்கு புறப்பட்டார். சிவபெருமானும் அவரை பின்தொடர்ந்தார். மிகவும் ஆர்வமாக சென்ற பார்வதி தேவி அங்கிருந்த குழியில் விழுந்தார். பின்னாலேயே சிவபெருமான் வந்து நிற்பதை பார்த்த பார்வதி தேவிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அதற்கு சிவபெருமான், உன்னை என்னால் அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னில் இருக்கும் ராட்சச குணத்தை விட்டுவிட்டு வந்தால் மட்டுமே உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்று கூறினார். அப்படியே செய்கிறேன். இந்த குழியிலேயே அந்த ராட்சச குணத்தை விட்டு வருகிறேன். என்னை வணங்குபவருக்கு நான் நல்லதே செய்வேன் என்றார் பார்வதி தேவி. குழியில் இருந்து வெளியே வந்ததும் அந்த குழியை மூடினார் சிவபெருமான். இன்று புதையுண்ட பார்வதி தேவி சக்தி பூமிக்கடியில் உள்ளதாக நம்பப்படுகிறது. அதுவே காட்டேரி அம்மனாகவும் திகழப்படுகிறது. காட்டேரி அம்மனை காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் வழிபடப்படுகிறாள். காட்டேரி அம்மனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா?
காட்டேரி அம்மனின் வழிபாடு சங்க காலத்திலேயே இருந்திருக்கு. ஊட்டெரு மரபின் அஞ்சு வரு பேயாய் கூட்டதிர் கொண்ட வாய்மொழி மிஞ்சலி புள்ளிர் யாமம் ஆகிய பெரும்பெயர் வெள்ளத்தானே அதிகன் கொன்று உவந்து ஒல்வால் அமலை யாட்பிற்சிது. இந்த சங்க கால பாடலின் அர்த்தம், அதியனுக்கும் மிஞ்சலிக்கும் போர் ஏற்பட்டது. அப்படி நடக்கும் போரில் தனக்கு வெற்றியை தேடி தந்தால் பெரும்பலி தருவேன் என பாழி நகர தெய்வத்தை வேண்டி போர்க்களம் மிஞ்சிலி சென்று அதியனை வென்று அதியனை பேய் தெய்வத்திற்கு பலியிட்டு அமலை கூத்தாடினான் என பாடல் சொல்லுது. மன்னனின் தலையை பேய் தெய்வத்திற்கு பலி கொடுத்து அருகில் இருக்கும் மரத்தடியில் மண்டி வைக்கும் முத்திரை சிந்து சமவெளியில் கிடைத்திருக்கு. இவளை குலதெய்வமாக வணங்குபவருக்கு வெற்றியை தருவாள். பதிலுக்கு உயிர் பலி கேட்பாள். ஒருவேளை பலியிடாமல் அலட்சியம் செய்து அவளது கோபத்துக்கு ஆளானால் அக்குடும்பத்தின் கருவுற்ற பெண்களின் இலக்கருவை தின்பாள். இன்றும் கிராமப்புறங்களில் காரணமே இல்லாமல் கரு கலைந்தால் அதற்கு முனி காட்டேரி அடிச்சிருச்சு என உடனே காட்டேரி வழிபாடு நடக்கும். காட்டேரி அம்மனை குலதெய்வமாக கொண்டிருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை இரவு பெண்கள் மட்டும் அருகில் இருக்கும் ஆற்றங்கரை, குளத்தங்கரை வழக்கமாக காட்டேரி அம்மனை ஒரு மண்ணால் ஆவணம் செய்ய வேண்டும். சுமங்கலி பெண் ரந்தர் விளக்கோடு முன் செல்ல, அடுத்து ஒரு தட்டில் விபூதி கற்பூரம் ஏந்தி செல்ல, சாதம், கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை, கொழுக்கட்டை, வடை, பாயசம் என வீட்டில் சமைத்து வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழத்தோடு அரளிப்பூ, அரளி இலை, காதுமணி, கருவளையம், மஞ்சள் சரடு கொண்டு செல்ல வேண்டும். காட்டேரி அம்மனை வழிபடும் வழக்கமில்லாத வீட்டை சார்ந்தவர்கள் எதிரில் கூட வரக்கூடாது. காட்டேரி அம்மனை கும்பிடும் வீட்டுக்கு போகக்கூடாது. ஒரு லேசான பள்ளம் பறிச்சு அந்த மணல் அல்லது ஆற்று மணலால் வீடு கட்ட வேண்டும். கட்டும் இடத்தில் மஞ்சள் தண்ணீர் தெளிக்க வேண்டும். வீட்டுக்கு எதிரில் சின்னதாக ஒரு குழி வீடு கட்ட வேண்டும். வீட்டுக்குள் ஆற்று மணலால் உருண்டை பிடிச்சு வைக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் இட்டு அரளிப்பூ சார்த்தி மஞ்சள் சரடு சுத்தி கதம்ப பொடி தூவி சமைச்சு கொண்டு வந்ததை படைச்சு சாப்பிட வேண்டும். மிச்ச மீதியை அங்கேயே கொட்டிவிட்டு வர வேண்டும். வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. ஆண்களுக்கு அந்த வழிபாட்டில் இடமில்லை. மஞ்சள் சரடு விபூதி மட்டும் வீட்டுக்கு கொண்டு வரலாம். காட்டேரி அம்மனை வழிபடும் வழக்கம் இல்லாதவர்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாது. குழி வீட்டுக்குள் வைக்கப்படும் இலை திருமணத்துக்காக இருக்கும் பெண் குழந்தை இல்லாதவங்க, நாட்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீட்டின் பெரிய சுமங்கலி பெண் சேலை தலைப்பினில் கொடுக்க வேண்டும். சாமி கும்பிட்டு முடிச்சதும் அந்த வீட்டை வெட்டிய பள்ளத்திலேயே போட்டு மிச்ச மீதி சாப்பாட்டை அதில் கொட்டி மணலில் மூடி வெற்றிலை பாக்கு பழம் வச்சு கற்பூரம் ஊதுவத்தி ஏத்தி வச்சுட்டு திரும்பி பார்க்காம வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் தாய்ப்பால் இல்லாதவர்கள், பிரசவ வலியால் துடிப்பவர்கள் ஆகியோர் காட்டேரி அம்மனை வழிபட்டால் உடனே தீர்வு கிடைப்பதாக இன்னமும் நம்பப்படுது. மட்டுமல்லாமல் காரணமே இல்லாமல் அழும் சிறு குழந்தைகளும் பய உணர்ச்சி கொண்டவர்களும் காட்டேரி அம்மனுக்கு படைச்ச மஞ்ச சரடு விபூதி பூசினால் நல்ல பலன் கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த காட்டேரி அம்மனின் வழிபாடும் காட்டேரி அம்மனின் வரலாறும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.